ஸோ வெயிட்டை குறைக்க, சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க, நல்லா ஹெல்த்தியாக போனாக இருக்கட்டும், நம்மளோட இனப்பெருக்க உறுப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க. பயோட்டின் இருக்குது அப்படின்னாலே நமக்கு எப்போதுமே ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளோட முடிக்கும் நல்லது, தோலுக்கும் முடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தலைவலி, தலை சுற்றல், பக்கவாதம், நடுக்குவாதம், கை நடுக்கம், மனபயம், பதற்றம், இதை பற்றி வியாதிகளை பற்றி நிறையா, அதுக்கு என்ன பயிற்சிகள், இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது எல்லாமே இல்னஸ் பேஸ்டு. நான் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து, மஞ்சள், இதெல்லாமே சொல்லிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி வெந்தயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே வெல்னஸ் பேஸ்ட், சரியா? ஒரு வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம யோசிச்சு தான் ஆகணும் இப்போ இருக்க காலகட்டத்தில். ஏன்னா வியாதி வந்துருச்சுன்னா நம்மளை அதிலிருந்து மீட்டு எடுத்து கொண்டு வர முடியல அப்படின்றதான் உண்மை. வாழ்க்கை ஃபுல்லாக இப்போ ஒரு சர்க்கரை வியாதி வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு அருமருந்து அப்படின்னா அது வெந்தயம் தான். வெந்தயம் அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் சொன்னாலே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். வைட்டமினில் பார்த்தீங்கன்னா vitamin A, B complex, B காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா நியாசின், நிக்கோட்டினிமிக் ஆசிடு, பைரிடாக்சினு, பயோட்டின், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். பயோட்டின் இருக்குது அப்படின்னாலே நமக்கு எப்போதுமே ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளோட முடிக்கும் நல்லது, தோலுக்கும் முடிக்கும் ரொம்ப ஒரு அருமருந்து வந்து வெந்தயம். அந்த காலத்துலாம் பார்த்திங்கன்னா வெந்தயத்தையே அரைச்சி அந்த கஞ்சியோட கலந்து எல்லாம் தலைக்கெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருக்காங்க. எப்படியெல்லாம் நம்ம மக்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். வெந்தயத்தை தலைக்கு தேய்க்கலாம், தோலில் தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்றத எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். ஏன்னா அதில் பயோட்டின் இருக்குது. நம்ம சேனல்லேயே பயோட்டின் பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். வெந்தயத்தில் இருக்க மருத்துவ குணங்களை பற்றி நான் சொன்னேன்னா உங்களுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதில் calcium, potassium, phosphorus, vitamin A, vitamin C, vitamin B complex, இதெல்லாம் நிறைய இருக்குது. இதனால் நம்ம எலும்புகளுக்கு நல்லது, இது நம்மளோட தோலுக்கும் முடிக்கும் ரொம்ப நல்லது. பயோட்டின் அப்படின்ற பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறனால நம்ம முடி வளர்கிறதுக்கும் தோலுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்போ பயோட்டின் அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னா வெந்தயத்தை முளைக்கட்டி முளைக்கட்டினதை சாப்பிடணும். நம்ம இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை பவுடர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றாங்க, தண்ணியில் ஊற வச்சுட்டு சாப்பிட்றாங்க, முளைக்கட்டி வச்சுட்டு சாப்பிட்றாங்க. இதில் எது மேக்ஸிமம் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா முளைக்கட்டி சாப்பிட்றது. அதுக்கு அடுத்த பெனிஃபிட் வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தை சாப்பிட்றது. அதுக்கு அடுத்தது தான் பவுடர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றது. ஸோ அதோட பெனிஃபிட் வந்து அப்படியே தரம் வாரியாக அப்படியே குறைஞ்சிட்டே இருக்கும். எப்படி சாப்பிட்டாலும் வெந்தயத்தில் உள்ள மருத்துவ குணம் நம்மளை வந்து சேரும். அதிகம் குறைவு அது மட்டும்தான் வேறுபடும். வெந்தயம் பார்த்திங்கன்னா எந்தெந்த கண்டிஷனுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா, இப்போ ப்ரீ டயபெட்டிஸ் நிறைய பேர் இந்தியாவில் ப்ரீ டயபெட்டிக், அதாவது சர்க்கரை வியாதி கிடையாது, நார்மல் சுகரும் கிடையாது, ரெண்டுக்கும் நடுவால் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சர்க்கரை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளவங்க, இப்போ நம்ம ஃபேமிலியில் அம்மா அப்பாவுக்கு சுகர் இருக்குது, தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தவங்க டயபெட்டிஸ்க்கு டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்க இப்போ இருந்தே வெந்தயத்தை சாப்பிட்றத ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் வெந்தயம் டெய்லி நம்ம சாப்பிடலாம். நம்ம நார்மலாகவே வெந்தயத்தை வந்து எல்லா உணவுகளுமே பயன்படுத்துகிறோம். இட்லியாக இருக்கட்டும் வெந்தயம் போட்டு தான் அரைக்கிறோம், புளிக்குழம்பு வைக்கிறதுனால வெந்தயம் போடுறோம். ஆனால் அதெல்லாம் பத்தாது. நம்ம வந்து அதை பச்சையாக எடுத்துக்கும் போது அதோட மருத்துவ குணம் நல்லா இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வெந்தயத்தை நீங்கள் நல்லா மென்று முழுங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இப்போ என்ன பண்ணும்னா ஸ்டமக்கில் வந்து ஒரு லேயரே ஃபார்ம் பண்ணும். அப்படி லேயர் ஃபார்ம் பண்ணுறதுனால அந்த அல்சர் வந்து அது வயிற்று புண்ணுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து தடுக்கப்படுது. ஸோ வயிற்று புண்ணு உள்ளவங்க வெந்தயத்தை பச்சையாக சாப்பிட்றத ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. அதில் ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து இருக்கிறனால மோஷனும் ஃப்ரீயாக போகும். குடலோட ஹெல்த்துக்கு இந்த வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் உணவு சாப்பிட்றது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம உடம்புல உள்ள பாக்டீரியாவுக்கும் சேர்த்து தான். ஸோ அந்த பாக்டீரியாவுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வெந்தயம் வந்து நம்ம குடலை போய் ரீச் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை குறைக்குது. இப்போதைக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இன்சுலின் டெஃபிஷியன்சினால தான் உங்களுக்கு டயபெட்டிஸ் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ எக்ஸஸ் இன்சுலின் பாடியில் இருக்குது, பட் அது ஒழுங்காக போய் வேலை செய்ய முடியல, insulin resistance. So insulin sensitivity increase பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயமா இப்போ பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எலும்புகளோட பலம். இப்போ மூட்டு வலி முழங்கால் வலிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெந்தயம் சாப்பிட்றத ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் இருக்க கால்சியம் அந்த சத்துக்கள்லாம் வந்து எலும்பு அந்த எலும்பு மஞ்சள் எல்லாத்தையுமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட், இதயத்துக்கும் இது நல்லது. சுகரை எதெல்லாம் குறைக்குதோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் முறை மாற்றங்கள்னால வர வியாதிகள்லேருந்து நம்மளை தடுத்து நிறுத்துது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்து வேறு யார் யாருக்கெல்லாம் வெந்தயம் நல்லது அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பால் சுரக்கிற தன்மையை அதிகப்படுத்தும். அதனால் பாலூட்டும் தாய்மார்கள் கர்ப்ப காலத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் சாப்பிட்லாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெந்தயம் களியில் களி போ செஞ்சு தருவாங்க. வெந்தயத்தை வந்து ஊற வச்சு அதில் ஏதாவது பவுட்ரு பண்ணி நிறைய டிஷ்ஷஸ் இருந்துச்சு. நம்மளோட பாரம்பரியத்தில் வெந்தயத்தை பேஸ் பண்ணி நிறைய உணவுகள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. பட் இப்போ எல்லாமே நம்ம வந்து நம்ம இப்போ வந்து பாரம்பரிய முறையும் பயன்படுத்துறது இல்லை, ஃபுல்லாகவும் வெஸ்டர்னைசேஷன் ஆகலை, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறோம். அதனால தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் வருது. நமக்கு எந்த நமக்கு எந்த உணவு ஒத்துக்குது, நம்ம உடம்புக்கு எது நல்லது, எந்த உணவு சாப்பிட்டா நமக்கு நார்ச்சத்து கிடைக்கும், புரோட்டீன் கிடைக்கும், கால்சியம் அந்த மினரல்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம யோசிக்காமையே எல்லாத்தையும் சாப்பிட்றோம். ஜஸ்ட்டு ருசிக்காக மட்டுமே சாப்பிட ஆரம்பிச்சதுனால தான் இந்த பிரச்சனை எல்லாமே. வெந்தயத்தில் இருக்கிற கசப்பு சுவை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதனால் டெய்லி இனிமேல் வெந்தயத்தை ஃபைவ் கிராம்ஸ்லேருந்து டென் கிராம்ஸ் எடுத்துக்குங்க. நல்லா ஹெல்த்தியாக இருங்க. ஸோ சர்க்கரை வியாதி வராமல் தடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உடம்பு இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வெந்தயத்தை டெய்லி கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா பசி தன்மையை குறைக்குது. பசி தன்மையை குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வெயிட்டை நம்ம குறைச்சிடலாம். ஸோ வெயிட்டை குறைக்க, சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க, நல்லா ஹெல்த்தியாக போனாக இருக்கட்டும், நம்மளோட இனப்பெருக்க உறுப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க ஒரு வெல்னஸோடு இருக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது, இல்னஸ் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வெந்தயத்தை டெய்லி எடுத்துக்கோங்க. வேறு டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.